அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்கின்றார். இதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்வார். இதனால இது வக்ர பயிற்சியாக சொல்லப்படுது. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைய இருக்கும் சனி பகவான் அதன் பின்பு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, 12 ராசிகளுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும், கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. அத்தோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களை ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். அப்படி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று சொல்வாங்க. ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள சனி வக்ர பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். வேலை இருந்தால் சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தாலும் 10 நாட்களுக்கு தான் நிற்கிறது. மீதமுள்ள 20 நாட்களில் கையில் பணம் இல்லை என்ற நிலைதான். வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களில் இழந்து, நிலத்தை இழந்து என்று எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 5 வருடமாக பட்ட கஷ்டமெல்லாம் தீரப்போகிறது. இதுதான் உங்களுக்கு பணமழை கொட்டும் என்பார்களா, அது இப்போது வரப்போகிறது. இதனால் பணம் உங்களுக்கு கொட்டோ கொட்டு என்று கொட்டப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் இதுவரை கடன் கொடுத்து வாங்கியிருந்தவர்கள் உடனே கொடுத்து விடுவாங்க. லாட்ரி அடிக்கும் யோகங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மாத ஊதியம் பெறும் நண்பர்களுக்கு திடீரென 2-3 மடங்கு சம்பளம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கும் குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில சோதித்து பார்த்த பின்னர் நல்லங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு எதிரியாக கூட இருக்கலாம். கோபம் அதிகரிக்கும். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். சண்டைக்கு செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். யோசித்து முடிவு செய்வது நல்லது.
பரிகாரமாக பழனி முருகனிடம் சரணடைந்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சனி பகவானின் பார்வையில் இருந்து உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக சனி பகவான் என்றால் அனைவருக்குமே ஒரு வகையான அம்சம்தான். ஆனால் அவர் நீதிமான். அவரின் பரிகார தலமாக திகழ்வது திருநள்ளாறு. இந்த பகுதியில் முதலில் தர்பாயனம் என்று அழைப்பாங்க. ஏனென்றால் இங்கு தர்பை அடைந்து வளர்ந்து விடுவதாக சொல்லப்படுது. அதன் காரணமாக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தர்பணீஸ்வரர் என்று அழைக்கப்படுறார். இந்த கோவிலில் இருக்கும் அம்பிகையின் பெயர் பிரக்னேஸ்வரியாக சொல்லப்படுது. சனி பகவானின் பிடியில் சிக்கியிருந்த நல மகாராஜாவை சிவபெருமான் காப்பாற்றியதால் இந்த இடம் நல்லாறு என்று அழைக்கப்பட்டது. சனி பகவான் ஏற்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி செய்வதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வராங்க. இந்த கோவில் இருக்கும் சிவபெருமான விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், அர்ஜுனன், அகத்தியர் போன்றவர்களால் வழிபட்டிருக்காங்க. இறைவன் சுயம்புவாக எழுந்தருளிய முக்கிய தலமாக இந்த தலம் இருக்கு. இந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் சிவபெருமானிடம் கட்டளைப்படி பக்தர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். இந்த சிவபெருமானை வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் உக்கிரமான பாதிப்புகள் கூட நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். சனி பகவானால் ஏற்பட்டும் அஷ்டம சனி, கண்ட சனி, மத்திய சனி என போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்வதால் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்வதற்காக இந்த கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் நல தீர்த்தத்தில் நீராட வேண்டும். அந்த குளத்தில் இருக்கும் நலன் மற்றும் தமயந்தி சிலைகளை வழிபட வேண்டும். பிறகு உடலில் எண்ணெய் தேய்த்து 9 முறை கிழக்கு அல்லது வடக்கு திசையை பார்த்து நீரில் மூழ்கி எழ வேண்டும். பின்னர் உடையை மாற்றிக்கொண்டு அருகே இருக்கும் சரஸ்வதி மற்றும் பிரம்ம தீர்த்த நீர்களை உடல் மேல் தெளித்து கொள்ள வேண்டும். இந்த கோவிலில் இருக்கும் முதல் கடவுளான ஸ்வர்ண விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் அவரது இளைய சகோதரான முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று வழிபட வேண்டும். பின்னர் மூலக்கடவுளான தர்பணேஸ்வரரை வலம் வர வேண்டும். இத்தனை வழிபாடுகள் முடிந்த பிறகு சனீஸ்வரனின் தரிசனம் பெற வேண்டும். இதுவே இங்கு ஐதீகமாக சொல்லப்படுது. சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மலர் சாத்தி வேண்டிக் கொள்ள வேண்டலாம். இல்லையென்றால் அவரவர் வசதிக்கேற்ப பூஜைகள் செய்து வழிபடலாம். நல்லெண்ணெய் அபிஷேகம், வடமாலை, கருப்பு வஸ்திரம், எள் சோறு போன்ற பொருட்களை நெய்வேத்தியம் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி பகவானின் பிடியில் சிக்கி இருப்பவர்கள் சிவபெருமான், விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர் போன்றவர்களை தொடர்ந்து வழிபட்டால் தொடர்ந்து வரும் சிக்கல்கள் குறையும். வரும் காலங்களில் எந்த சிக்கல்களும் ஏற்படாமல் பாதிப்புகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் வாழலாம் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்படி நாம் சனி பகவானை வழிபடுவதால் நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக விருச்சிக ராசியில் 3 மற்றும் 4ஆம் வீடுகளின் அதிபதியான சனி 4ஆம் வீட்டில் கும்பராசியில் இருக்கார். விருச்சிக ராசியருக்கு சனி சராசரி செல்வாக்கு, 4ஆம் வீடு சுக வீடாகவும் இருப்பதால் சனி இந்த வீட்டில் இருப்பதால் கால், இடுப்பு வலி போன்ற உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன் ஒப்புதல் பெற அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உறவினர்கள் யாரேனும் உதவினால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் அல்ல, கடின உழைப்பின் அடிப்படையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் நீங்கள் சனி வக்ர நிலையில் மாறும்போது உங்கள் தொழிலுக்கு நல்ல நேரம் தொடங்கும். நிதி ஆதாயங்களில் நீங்கள் திருப்தி அடைவீங்க. உங்களுடைய உறவினர்களின் மகிழ்ச்சி கிடைக்கும். இதனுடன் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு. இந்த பயிற்சியின் போது உங்களுடைய மனம் பாதுகாப்பின்மையே உணர்வுகளால் சூழப்பட்டிருக்கலாம். இதற்கு பிறகு உங்களுக்கு கும்பத்தில் சனி உதயமாகும் நேரமும் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் மகிழ்ச்சி குறையக்கூடும். மேலும் உங்கள் உடல்நல பிரச்சனைகளில் பயப்படுவீங்க. இருப்பினும் அதிக கவலை தேவையில்லை. சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறந்த பலன்களை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக தான் இருக்குது. நவ கிரகங்களின் ஒருவரான இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றிற்காக தெய்வமாக கருதப்படுறாரு. பொதுவாக தெய்வங்களின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் அனைத்து கோவிலுக்கும் சென்று நாம் வேண்டிக் கொள்வோம். ஆனால் சனி பகவானின் பார்வை நம் மீது படாமல் நாம் பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுக்குமே காரகமாக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அவர் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைவாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்வாங்க. அதுபோல சனி பகவான் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவராக இருக்காரு. வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களின் அனுபவங்களின் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையே சரியான பாதையில சீராக கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுது. சனியின் கெடு பார்வையில் இருந்து தப்பித்து நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் பலங்கும் தீங்குவதற்கும் சனிக்கிழமைகளில் சனி பகவானை நாம் முழு மனதோடு வழிபட வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.